இன்னைக்கு நம்மளோட பதிவில் மூன்று மிகப்பெரிய மனிதர்களோட வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவு ஒரு வாழ்வியல் சிந்தனைக்கான பதிவாக அமையும். வீடியோவை நீங்கள் கடைசி வரை பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் கார்த்திக், இது karthik in thedal. முதலாவதாக 1844 முதல் 1913 ஆண்டு வரை எத்தியோப்பியா நாட்டின் அரசனாக இருந்தவர் தான் மெனலிக். இவர் தன்னுடைய வாழ்நாளில் அதிக இறை நம்பிக்கை கொண்டவர். இவருக்கு எப்போதாவது உடல் நலம் பாதிக்கப்பட்டால் மருந்துகளை உண்ணமாட்டார். அதற்கு மாறாக பைபிள் புத்தகத்தில் உள்ள பக்கங்களையே கிழித்து அந்த காகிதங்களையே உண்பார். அது அவருக்கு ஏற்பட்டிருக்கும் நோயை குணப்படுத்திவிடும் என்று அவர் மனதார அதை நம்பினார். அப்படித்தான் ஒரு முறை அவருக்கு ஒரு கொடிய நோய் ஏற்பட்டது. அப்போதும் அவர் அதீத இறை நம்பிக்கையால் மருத்துவமனைக்கு செல்லாமல் பைபிளில் உள்ள பக்கங்களையே கிழித்து தின்றார். ஆனால் கடைசியில் காகிதங்களை தின்றதாலேயே அவர் இறந்தும் போனார். இறை நம்பிக்கை என்பது அவசியம் நம் எல்லோருக்கும் இருக்க வேண்டும் தான். ஆனால் அதுவே மூட நம்பிக்கையாகும் வரை இருக்கக்கூடாது என்பதையே இவரது வாழ்வு நமக்கு கற்பிக்கிறது. இரண்டாவதாக பசும்பொன்னையா ஒரு முறை மேடையில் பேசும்போது, வானத்தில் நட்சத்திரம் இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் பகலிலே பார்க்கிற ஒருவருக்கு கூட நட்சத்திரம் தெரிவதில்லை. வானத்தில் சூரியன் இருக்கிறது என்பதும் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இரவிலே பார்த்தால் சூரியன் தெரிவதில்லை. இரவிலே சூரியன் தெரியவில்லை என்பதால் சூரியன் என்பதே ஒன்று இல்லை என சொல்வது எவ்வளவு அவசர புத்தியோ அவ்வளவு அவசர புத்தி தான் தனக்கு நேரில் தெரியாத அத்தனையையும் இல்லை என சொல்வது. நம்ம எல்லாருக்கும் எல்லாம் தெரிகிற நிலைமையில் அமைந்ததல்ல இந்த உலகம். உதாரணமாக உன்னுடைய உடலை நீயே பார்த்து கொள்ளலாம். ஆனால் அதே நேரத்தில் உன்னுடைய கண்ணை நீயே பார்க்க வேண்டுமென்றால் உன்னால் முடியுமா? முடியாது இல்லையா? உனக்கு கை கால்கள் தெரிகிறது, ஆனால் உன் கண் தெரியவில்லை என்பதால் உனக்கு கண் இல்லை என்று சொல்ல முடியுமா? அதே போலதான் கோவில்களில் இருக்கும் கடவுளும். உன்னிடம் ஒரு மாலையை காண்பித்து அதன் பெயரையும் நிறத்தையும் கேட்டால் நீ சரியாக சொல்லிவிடுவாய். ஆனால் அதன் வாசனை எப்படி இருக்கும் என்று கேட்டால் என்ன செய்வாய்? நுகர்ந்து பார்த்தால் மட்டுமே முடியும். அதே போலதான் கடவுளும். கடவுளை நீ கண்ணால் பார்க்க நினைக்காதே, அதை நீ உன் மனதுக்குள் உணர்ந்து பார்க்க நீ கற்றுக்கொள். உனக்கு இறையருள் நிச்சயம் கிடைக்கும் என்றார் பசும்பொன். மூன்றாவதாக சுவாமிஜி ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் வீட்டுக்கு விருந்துக்கு சென்றிருந்தார். அங்கு விருந்து மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. விருந்து முடிந்தவுடன் ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சியும் அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதை பார்த்தவுடன் சுவாமிஜி சொன்னார், என் போன்ற துறவிகள் இது போன்ற நடன நிகழ்ச்சிகளை பார்ப்பது சரியல்ல, நான் கிளம்புகிறேன் என்றார். சிறிது நேரத்தில் அந்த அழகான பெண் நடனமாடத் தொடங்கினாள். அந்த அழகான பெண் ஆடிக்கொண்டே பாடும்போது அந்த பாடலில் இந்த வரிகள் இடம்பெற்றிருந்தன. அந்த வரிகள் என்னவென்றால், தச்சனின் கையில் ஒரு இரும்பு தகடு இருந்தது. அதை இருவேறு பொருட்கள் செய்ய இரண்டு துண்டுகளாக்கினான். ஒரு பகுதி கூரிய கத்தியாகி கசாப்பு கடையில் உயிர்களை கொல்லும் தொழில் செய்தது.
இரண்டாவது துண்டு ஆலயத்தில் கொடிமரத்தில் அடிப்பட்டையாக மாறியது. அதனை மக்கள் அனைவரும் தொட்டு வணங்கினார்கள். இரும்பு ஒன்றுதான், ஆனால் அதன் இருவேறு பகுதிகள் விதிவசத்தாலும் அவை இருந்த சூழ்நிலை காரணமாகவும் இருவேறு நிலைகளை அடைந்தன. இதில் இரும்பின் குற்றம் ஏதேனும் உள்ளதா என்று அந்த அழகான பெண் பாடினாள். அதை கேட்டவுடன் சுவாமிக்கு இதயம் இளகியது. உண்மைதான், அடிப்படையில் எல்லா மனிதர்களும் புனிதமானவர்கள்தான். பிழைப்புக்காக பொது மேடையில் ஆடும் பெண் குடும்ப பெண்ணை விட எந்த வகையிலும் தாழ்ந்தவள் அல்ல. வாழ்க்கையின் நிர்பந்தங்களும் அவரவர் இருக்கும் சூழலும் தான் உயர்வு தாழ்வு என்ற போலியான எண்ணங்களை உருவாக்குகிறது என்ற உண்மையை ஒரு பெண்ணிடமிருந்து கற்றுக்கொண்டார் சுவாமிஜி. இந்த பதிவு இத்தோடு நிறைவடைந்தது. இந்த மூன்று நிகழ்வுகளில் இருந்தும் நீங்கள் கற்றுக்கொண்ட பாடங்கள் என்ன என்பதை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு அழகான பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். இது karthik in thedal. வாழ்க தமிழ், வளர்க தமிழனின் பண்பாடு. நன்றி, வணக்கம்.